ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நின் பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாக தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுடைய தவத்தால் சிக்கனப் பிடித்தேன் எங்கிருந்தருளுவது இனிதே. தொண்டை நாட்டு ஸ்தலத்துல ஆகாசம், பூமி, பாதாளம் அப்படின்னு எல்லாத்தாலும் சூழப்பெற்ற புண்ணிய திருத்தலம் வேதகிரி, வேதபுரி, கழுகாச்சலம், கழுக்குன்று, மானம்பாடி, இந்திரலோகம் இப்படிலாம் அற்புதமான திருநாமங்களால் சூழப்பட்ட புண்ணிய பதி. ஒரு க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை ஒரே வாக்குல ஒரு வரியில அப்படின்னா மனநோய் நிவர்த்தி ஸ்தலம். புத்தியும் தரார், சித்தியும் தரார், முக்தியும் தரார் இங்க இருக்கக்கூடிய சுவாமி. திருமுறைகள் அதிகம் இருக்கு, திருவாசகமும் கொண்டாடப்பட்டிருக்கு. மாணிக்கவாசக சுவாமிக்கு இந்த சுவாமி குருவா பக்கத்துல இருந்து அனுகிரகம் பண்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பக்தவத்சலேஸ்வரரை பிரார்த்தனை பண்ணி ஸ்வர்ணத்தை வாங்கியிருக்கார், பொன் மூட்டையை பெற்றிருக்கார். ஞானசம்பந்தர் இந்த தலத்தை காலால மிதிக்கிறதுக்கு அஞ்சி பயப்பட்டு ஊருக்கு வெளியில நின்று நமஸ்காரம் பண்ணி முருகப்பெருமான் அழைச்சின்னு வந்து சுவாமியை காமிச்சு கொடுத்துருக்கார். பூலோக கைலாயம், தட்சிண காசி. 12 தீர்த்தம் புண்ணிய தீர்த்தம் இருக்கு. இந்த 12 புண்ணிய தீர்த்தமே ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த 12 புண்ணிய தீர்த்தத்துல சங்கு தீர்த்தம் மகத்தானது. கோவிலுக்கு நேர் எதிர்க்க கிழக்க இருக்கு. மானசீகமா தான் நம்ம தரிசனம் பண்றோம். இந்த சங்கு தீர்த்தத்துல 12 வருஷத்துக்கு ஒரு முறை இங்க சங்கு கிடைக்கிறது அபூர்வம். மார்க்கண்டேய மகரிஷி சுவாமியை பூஜை பண்ணி, சுவாமியை பூஜை பண்ண பிற்பாடே அனுஷ்டானத்துக்கும் அன்றாடம் பூஜைக்கும் எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு உடனே கிழக்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு போ, அங்க சங்கு உனக்கு கிடைக்கும்னு சிவபெருமான் சொல்ல அங்க சங்கு உற்பத்தி ஆகி மார்க்கண்டேயருக்காக காத்திருந்தது. அன்னிலிருந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு கிடைச்சுன்னு இருக்கு.
தன்னால சங்கு கிடைக்கும். தன்னால சங்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல கோவிலை சுத்தி நுரை ததும்பும். அர்ச்சக சுவாமி போய் காத்துன்னு இருப்பா. சங்கு ஒதுங்கும். சங்கை எடுத்து கரையில விற்பா. சங்குள்ளுக்குள்ள வாழக்கூடிய அந்த ஜீவன் அந்த இடத்துல இருந்து பிரிஞ்சு போய் குளக்கரையில போய் சேரும். அப்புறம் தூப தீபம் காமிச்சு மங்கள வாத்தியத்தோட வேதகோஷம் சொல்லி சன்னதிக்கு எடுத்துட்டு வந்து சுவாமிக்கு அதனால அபிஷேகம் பண்ணுவா. பழைய சங்கு எடுத்து பத்திரமா வச்சிடுவா. இது வரைக்கும் வச்சிருக்கக்கூடிய சங்கை உள்ள வச்சிருக்கா. நமக்கு வாய்ப்பு இருந்தால் காமிக்கலாம், பார்க்கலாம். இந்த சங்கு தீர்த்தத்தோட சேர்ந்து இங்க பார்த்தோம்னா நந்தி தீர்த்தம். இந்த நந்தி தீர்த்தத்தினுடைய மகத்துவம் நந்தியினுடைய வாக்கினால் சொட்டப்பட்டது. நந்தி என்ன பண்ணிட்டு இருக்கு? வேதம் சொல்லிட்டு இருக்கு. வேதம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய வேத தீர்த்தம் அது. தேவேந்திரன் இங்க வந்து சுவாமியை பூஜை பண்றான். ஒரு கோவில் இருக்கு அப்படின்னு கேட்டாக்க அந்த கோவிலுடைய வேலை அந்த இடத்துல இருந்து இடி வெளியில போய் விழும். இந்த ஊர்ல இடி கோபுரத்துல விழும். கோபுரத்தின் உள்ளுக்குள்ள விழக்கூடிய இடி சுவாமி உள்ள போய் கதவு திறந்த உடனே ஆவியா வெளியில போகும். இதை கண்ணால பார்க்கலாம். இன்னைக்கும் 12 வருஷத்துக்கு 13 வருடத்துக்கு ஒரு முறை இங்க விழும். எந்த விதமான பாதிப்பும் ஆகாது. தேவேந்திரன் தன்னுடைய ஆயுதத்தோட சேர்ந்து சுவாமியை வந்து நமஸ்காரம் பண்றதா ஐதீகம் சத்தியமா இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு கோவில் இங்க, ஒண்ணு திருமலை. இந்த திருமலையை மானசீகமா பிராகாரம் வரத்தை அம்பாள் சன்னதியிலிருந்து நமஸ்காரம் பண்ணிக்க வேண்டியது. திருமலையில இருக்கக்கூடிய சுவாமி வேதகிரீஸ்வரர், கீழே இருக்கக்கூடிய தாழ கோயில்ல இருக்கக்கூடிய சுவாமி பக்தவத்சலேஸ்வரர். பக்தவத்சலேஸ்வரர் சுவாமியும் சுயம்பு, அம்பாலும் சுயம்பு. அம்பாளுக்கு வருஷத்துல 4 அபிஷேகம் மட்டும்தான். அதுல ஒரு அபிஷேகம் நாளைக்கு நடக்கும், ஆடிப்பூர உற்சவம். அம்பாள் திரிபுர சுந்தரி வரப்பிரசாதி. லலிதா சகஸ்ரநாமத்துல அம்பாளுக்கு ஒரு நாமாவளி உண்டு, யை நமஹான்னு உண்டு. இது என்ன ஆச்சரியமா இருக்கு, ஒரே ஒரு அக்ஷரம் இருக்குன்னா இந்த நாமாவளி இல்லாம எந்த நாமாவளியுமே கிடையாது. உமா ஜெய் நமஹ, சம்மோகிந்தை நமஹ அப்படின்னு எதுவா இருந்தாலும் எய் தான் முடியும் ஆரம்பிக்கிறது. அது இல்லாம நாமாவளி முடியாது. நீங்க மனசுக்குள்ள சொல்லி எதை வேணாலும் பார்த்துக்கோங்க, அந்த நாமாவளி முடியும். அது அத்தனைக்கும் காரண காரிதமாக இருக்கின்றால் திரிபுர சுந்தரி திரிபங்கி கோலத்தோட அழகான புன்முறுவலோட பக்தர்களுக்கெல்லாம் கடாட்சித்து அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவியாக சிவபெருமான எங்கிருந்துட்டு திருமலையில பூஜிக்கக்கூடிய நாயகியாக அனுகிரகம் பண்ணி கொண்டு இருக்கின்றாள் அழகான சுவாமி அம்பிகை. சுவாமி பக்தவத்சலேஸ்வரர் பரம கருணாமூர்த்தி. கிருத்தயுகத்துல வேதங்கள் எல்லாம் பூஜை பண்ணித்து, திரேதாயுகத்துல தூர்வாசர் மகாவிஷ்ணு தபஸ் பண்றா, கருட பகவான் தபஸ் பண்றா.
துவாபர யுகத்துல ஜராசந்தனை ஜெயிச்ச பிற்பாடு அவனோட கூட இங்க வந்து பஞ்சபாண்டவா தங்கி இருந்து பகவான் கிருஷ்ணனோட சுவாமியை பூஜை பண்ணியிருக்கான். கலியுகத்துல ஆதிசங்கர பகவத் பாதால் அம்பாள் கிட்டேயே உட்கார்ந்துட்டு இருந்த ஸ்தலம் இது. இந்த சன்னதிக்கு வராதவா கிடையாது. திருக்கழுக்குன்றத்தை மானசீகமா நினைச்சாதான் முக்தி. திருப்புகழுக்கு என்ன சிறப்புன்றோ அதே சிறப்பு திருக்கழுக்குன்றத்துக்கு உண்டு. 4 ராஜகோபுரம் அவ்வளவு ஒரு வசதி, அவ்வளவு ஒரு சிறப்பு. ராஜகோபுரத்தின் உள்ளுக்குள்ள வரக்கூடிய காத்து வேத ரூபமா இருக்கா. மனச சுத்தி பண்றதாம், இந்திரியங்களை சரி பண்றதாம், நேர்கோட்டுல புத்தி அழைச்சுட்டு போறதாம். இப்படி ஒரு கோவில், இப்படி ஒரு சன்னதி. தீர்த்தம் வேத தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பக்ஷி தீர்த்தம், கௌண்டின்ய தீர்த்தம், கௌஷிக தீர்த்தம், வஜ்ர தீர்த்தம், ஐராவத தீர்த்தம், எதிர்த்தா மாதிரி இருக்கக்கூடிய பத்ம தீர்த்தம், சங்கு தீர்த்தம், இவைகளுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய சுவாமிக்கு நித்தம் அபிஷேகத்துக்கு இருக்கக்கூடிய லக்ஷ்மி தீர்த்தம், மானச தீர்த்தம், பிரம்மஹத்தி சாப விமோசன தீர்த்தம்னு இருக்கக்கூடிய 12 புண்ணிய தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய புண்ணிய பூமி இது. இங்க இது இத்தனையெல்லாம் விட இங்க ஒரு சிறப்பு நமக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த ஊருக்கு திரு கழுகு குன்றம், திருக்கழுகு குன்றம், திருக்கழுக்குன்றம். காரணம் கழுகுகள் எல்லாம் கூடிய க்ஷேத்திரம். ஆதி காலத்துல 27வது சதுர்யுகத்துல, 27வது சதுர்யுகத்துக்கு முன்னாடி கிருதயுகத்துல சாரூபிய நிலையை அடையறதுக்காக பூஷா விருத்தின்னு 2 பேர். அதானே சாரூபிய நிலை, சுவாமியினுடைய சரணத்தை அடையலாம், சுவாமியாவே தன்னை மாத்திக்கிறது. அது சாத்தியப்படுமா அப்படின்னா சுவாமி பார்த்தார், இது இப்போ சாத்தியப்படாது, உங்களுக்கு கலியுகத்துல அனுகிரகம் பண்றேன்டா, அது வரைக்கும் நாங்க என்ன பண்றதுன்னா எங்களை வேண்டி தபஸ் இருங்கோன்னா. அவ 2 பேரும் பார்க்கறதே பக்ஷி தெரிஞ்சது, நாங்க பக்ஷிகளாக இருக்கோம்னா. அப்படி 4 யுகமா அவ இன்னைக்கு வந்துட்டு இருக்கா. அவ அடைஞ்சாலா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. அப்போலேருந்து இன்னி வரைக்கும் இப்ப நடக்கக்கூடிய கிருத்த திரேதா துவாபர கலியுகத்துல முதல் யுகத்துல சண்டன் பிரச்சண்டன், ரெண்டாவது யுகத்துல சம்பாதி ஜடாயு, மூணாவது யுகத்துல சம்புகுத்தன் மாகுத்தன், நாலாவது யுகத்துல சம்பு ஆதி அப்படிங்கிற திருநாமத்தோட கூட ராமேஸ்வரத்துல காலையில 22 புண்ணிய தீர்த்தத்துல மானசீகமா ஸ்நானம் பண்ணி அக்னி தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணி அங்கேருந்து பறந்துண்டு மாத்தியானிக வேலையில சுவாமிக்கு நைவேத்தியமான பிற்பாடு அந்த நைவேத்தியத்தை கொண்டு வந்து கழுகுப்பாறைங்கிற இடத்துல கொட்டி பக்கத்துல தீர்த்தம் வச்சிருப்பா. பக்ஷிகள் வந்து அதை சாப்பிட்டுட்டு அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு திருப்பி பறக்க ஆரம்பிச்சு ஆகாச மார்க்கமா சாயரட்ச வேலையில காசியில போய் விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு திருப்பி மறுநாளைக்கு இதே மாதிரி பயணப்படுவாளாம். அப்பேற்பட்ட திவ்ய கஷேத்திரமா இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலத்துக்கு நாம வந்து சுவாமியை பார்க்கக்கூடிய மகத்தான ஒரு திருநாள் ஆடி மாசத்துல மக நட்சத்திரத்துல சாயந்தர நேரத்துல சங்கமாகக்கூடிய நமக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை பகவான் அனுகிரகம் பண்ணி தந்திருக்கார்.
இத்தனை வைபவம் ஒரு க்ஷேத்திரம் அப்படின்னா நினைக்க இங்க பார்த்தேன்னா வீரபத்திரர்னு ஒரு சுவாமி ஒருத்தர் இருக்கார். பெரிய திருவுருவம், பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருப்பார். மூலவருக்கு இங்க எல்லா அபிஷேகமும் உண்டு, சுயம்பு. அம்பாளுக்கு பார்த்தேன்னா அபிஷேகமே கிடையாது. வருஷத்துல 4 அபிஷேகம் மட்டும்தான். நவராத்திரியில கடைசி நாள் அபிஷேகம் உண்டு, ஆடி பூரத்துல உண்டு, தை மாசம் பௌர்ணமியில உண்டு, வசந்த நவராத்திரியில உண்டு. 4 நாள் மட்டும்தான் அம்பாளுக்கு அபிஷேகம். அம்பாள் சன்னதியிலேருந்து வெளியில வந்தெல்லாம் மேல இருக்கக்கூடிய கோவில் தெரியும். அங்க இருக்கக்கூடிய அம்பாள் சொக்கநாயகின்னு பேர். அந்த அம்பாள் சுவாமியை பூஜை பண்ணிட்டே இருக்கலாம். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த திவ்ய கஷேத்திரம் மனசுல எப்பேற்பட்ட பயம், மனசுல கலக்கம், உன்மத்தம், இதெல்லாம் சுவாமியை பார்த்த மாத்திரத்துல நிவர்த்தி பண்ற. ஒரு காலத்துல இங்க 48 நாட்கள் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை கொடுத்து இந்த பிரகாரத்தை வலம் வந்து நமஸ்காரம் பண்ண சொல்லி மலை ஏறி இறங்கினாலே சரியா போயிடும். அப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். 16 கலைகளோடு கூடி இருக்கக்கூடிய ஷோடச கலா மண்டபம் என்கின்ற இந்த 16 கால் மண்டபத்துக்கு கீழே சுவாமியை நாம போய் பார்க்க போறோம். சுவாமியினுடைய அனுகிரகம் நமக்கு உண்டாக்கி தரப்போறது. பக்த ஜனேஸ்வரர் பக்த வத்சலேஸ்வரராக நமக்கு அனுகிரகம் பண்ற பிரார்த்தனை பண்ணிப்போம், நமஸ்காரம் பண்ணுவோம். ஹர ஹர நம பார்வதி பதே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
மேலத்துக்கும்.